வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மாட்டுப்பொங்கல். எல்லோருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கல்யாண விருந்தெல்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தக்காளி ஸ்வீட் பச்சடி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு தக்காளி எடுத்துக்கோங்க. இதில் வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் எடுத்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் வந்து இந்த ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ரெண்டு மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. தக்காளியில் தோலை நீக்கிட்டு இதை வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா தலைபாகம், அதை எடுத்து போட்டுடலாம். நல்லா கையை வச்சு கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கோங்க. முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியை எடுத்துட்டு திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தக்காளியை இதிலே சேர்த்துருவோம். இது நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரணும். நல்லா மசிச்சு விடுங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு நாலு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காய் சேர்த்துட்டு அப்புறம் முந்திரியும் திராட்சையும் சேர்த்துடலாம். ஒயிட் சுகர் போட்டிருந்தோம்னா கலர் வந்து இந்த மாதிரி டார்க்காக வராது, இது கொஞ்சம் ஒயிட்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் அருமையாக கல்யாண வீட்டு தக்காளி பச்சடி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். நீங்கள் வந்து அந்த ஒயிட் சுகர் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் கலர் மாறி வரும்.